DAN Tamil நெஞ்சங்கள் வணக்கம். நான் தான் உங்கள் வழிப்போக்கன் ஜெயரமணன். இந்த வாரம் வந்து பொங்கல் வாரம். பொங்கல் இடம்பெற்று அனைவரும் வீட்டையும் வந்து ஆலயங்கள்லையும் வந்து பொங்கலை கொண்டாடி இருப்பீங்க. ஒரு நல்ல பொங்கலாக தான் அமைந்திருக்கும். தை வந்து அருமையாக தான் பிறந்திருக்கு. இந்த காலப்பகுதியில் வந்து நிறைய நிறுவனங்கள், பாடசாலைகள், பல்கலைக்கழகங்கள், கல்வி வழங்குகின்ற இடங்கள்னு நிறைய இடங்களில் வந்து பொங்கல் விழாக்கள் வந்து இடம்பெற்று கொண்டு இருந்தது. அனைத்தையும் காண்பிக்கக்கூடிய நேரமும் சாத்தியம் வந்து அமையாத காரணத்தால் ஒரு இடத்துல தான் காண்பிக்க போகிறோம். எங்கே நிற்கிறோம் என்றால் வந்து சிலிட் நிலையில் நிற்கிறோம் யாழ்ப்பாணத்தில். அங்கே நடக்கிற பொங்கல் விழா தான் காண்பிக்க போகிறோம். அந்த பொங்கல் விழா வந்து இளங்கதிர் என்ற ஒரு பேர்லாம் இடம்பெறுது. ஒரு வித்தியாசமான பொங்கல் விழா தான் இருக்கும். இங்கே நான் காண்பிக்கிற பொங்கல் விழாவானது இங்கே மட்டும் இடம்பெறல, ஒவ்வொரு இடங்களிலும் இடம்பெறுகிறது. ஆனால் இங்கே நடைபெற மட்டும்தான் என்னால் காண்பிக்க முடிந்தது இந்த தருணத்தில். வாங்க போயிட்டு பார்ப்போம் பொங்கல் விழா எப்படி இடம்பெறுன்னு. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்ச நிகழ்ச்சியை அமையும்னு நம்புகிறேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
ஓகே, இந்த பொங்கல் விழாவில் இன்றைக்கு என்னென்ன விடயங்கள் இடம்பெற போகுது?
இன்றைக்கு இப்போ பார்த்தீங்கன்னா முதலாக தொடக்கத்தில் வந்து இப்போ நாங்கள் பொங்கல் தொடங்கி இருக்கிறோம். அதை தொடர்ந்து மேலே எங்களோட ஃப்ளோரில் வந்து ப்ரோக்ராம்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். அதில் வந்து பல்வேறு கலை நிகழ்ச்சிகள், குழு நடனம், முக்கியமாக முதல் முறையாக நாங்கள் வந்து வில்லுப்பாட்டு செய்கிறோம், அது நடக்குது. மற்ற குழு நடனம், தனிப்பாடல்கள் எல்லாம் நடந்து அங்கே ஒரு வித்தியாசமாக நாங்கள் இன்னும் ஒரு புதுசாக ஒரு போட்டி ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். மிஸ்டர் நொதோஞ்சினி மிஸ் நொதோஞ்சினி என்று இந்த யூனியில் வந்து யார் இப்போ என்னோட ஃபேமஸாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஓட் போட்டு ஆட்கள் எடுக்கிற மாதிரி ஒரு போட்டியும் வந்து நாங்கள் இந்த முறை செய்ய போகிறோம்.
ஓகே, இப்போ இந்த பொங்கல் விழா வந்து எப்படி சாத்தியமானது?
இது வந்து இப்போ கடந்த ஒரு கிழமையாக வந்து எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து பல்வேறு எங்களுக்கு வந்து கீழ்த்தளத்துலேயும் வந்து வேலை இருந்தது, மேல்தளத்துலேயும் வேலை இருந்தது. அப்போ அந்த நேரத்தில் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வந்ததால தான் எங்களுக்கு இவ்வளோ டெக்கரேஷனும் செய்ய முடிஞ்சது. இப்போ இது பின்னால் பார்க்குற இது வந்து இருந்தால் இப்போ நாங்கள் மேலே நடக்கிற ஈவெண்ட்ஸோ கீழே நடக்கிற ஈவெண்ட்ஸுக்கு வந்து நாங்கள் பரிசளிக்க போகிற இடம் வந்து இதை வச்சு தான் செஞ்சுருக்கிறோம். அப்போ அதால் இப்போ நாங்கள் இதில் போய் செஞ்சோன்ற எங்களுக்கு அயலவர்களும் வந்து எங்கள்கிட்ட இருக்கிற சாமான் இந்த ஏரெல்லாமே அவங்க தந்தாங்க. அப்போ அதாலேயும் நாங்கள் செய்கிறோம். அதை மேல் இது நிகழ்ச்சிகளை முடிச்சுட்டு கீழே வந்து என்ன மகள் விளையாட்டுகளாக முறியடித்தல் அப்படியான நிகழ்ச்சிகளும் இங்கே நடக்க இருக்குது.
அப்போ நிறைய விடயங்கள் இன்றைக்கு நடக்கிறது.
ஆமாம்,
பார்ப்போம், நாங்களும் பார்த்து மகிழ்வோம். நன்றி.
நன்றி.
என்னென்னா உங்களை நான் கேட்குற கேள்வி என்னன்னா, இங்கே வந்து பொங்கல் சம்பந்தமான விழா மட்டும்தான் இடம்பெறதா, ஏனைய விழாக்களும் இடம்பெறதா?
இல்லை, நாங்கள் வந்து எங்கள்கிட்ட வந்து பலதரப்பட்ட மாணவர்கள் வெவ்வேறு இனக்குழுமங்களிலிருந்து வந்து இது செய்கிறபடியாக நாங்கள் வந்து எல்லா விதமான நிகழ்ச்சிகளையும் செய்கிற நாங்கள். உதாரணத்துக்கு வந்து நாங்கள் சித்திரை வருடப்பிறப்பாக இருக்கட்டும், மற்றது வந்து கிறிஸ்மஸ் நிகழ்வாக இருக்கட்டும், அல்லது வந்து இஸ்லாமியர்களுடைய இஃப்தார் நிகழ்ச்சியாக இருக்கட்டும், மற்றது வந்து பொசன் நிகழ்ச்சியாக இருக்கட்டும், இப்போ வந்து நாங்கள் தைப்பொங்கல் விழா, நாங்கள் எல்லா விதமான நிகழ்ச்சிகள், மற்றது வந்து முக்கியமாக நவராத்திரி விழா எல்லாமே நாங்கள் செய்கிறோம். நாங்கள்
ஓகே, இப்போ இந்த பொங்கல் விழாக்கு வந்து இளங்கதிர் என்று பெயர் வச்சது காரணம் என்ன?
இளங்கதிர் உண்மையாக வந்து எங்கள் எல்லாருக்குமே தெரியும், தைப்பொங்கல்ன்றது வந்து நாங்கள் சூரியனை மையப்படுத்தி செய்கிறோம். நாங்கள் சூரியனுக்கு வந்து நன்றி தெரிவிக்கிறதுக்காக செய்கிறோம். நாங்கள் இந்த கதிரன்றது வந்து ரெண்டு விதமான கதிரை குறிக்கும். ஒன்று வந்து சூரியன்லேருந்து வர கதிர், மற்றது வந்து நெற்கதிர்கள். ஸோ இந்த எங்களோட மாணவர்கள் வந்து இப்போ நாங்கள்லாம் இந்த முறை இரண்டாம் தரமாக செய்கிறோம். சூரிய கதிர், நெற்கதிர், நாங்கள் இளமையாக இருக்கிறோம், நாங்கள் இன்னும் வளரணுன்றதை வச்சு தான் இந்த இளங்கதிர் என்ற பேரை நாங்கள் சூட்டியிருக்கிறோம்.
அருமையான பெயர், அதை தாண்டி நீங்கள் அதுக்கு கொடுத்த விளக்கம் வந்து அருமையாக இருந்தது.
நன்றி நன்றி.
நன்றி உங்களுக்கு. நன்றி.
இந்த பொன்னான தருணத்திலே நாங்கள் பல்வேறுபட்ட கலை கலாச்சார நிகழ்வுகளோடு பல்வேறுபட்ட நகைச்சுவையான வேடிக்கையான விளையாட்டுகளோடும் நாங்கள் இந்த நிகழ்வுகளை கொண்டாடப் போகின்றோம். எனவே நாங்கள் தற்போது நிகழ்வுகளுக்குள்ளே செல்ல இருக்கின்றோம். எப்போதும் நாங்கள் மங்களகரமாக ஆரம்பிப்பது வழக்கம். அந்த வகையிலே முதலாவது நிகழ்வாக மங்கள விளக்கேற்றும் வைபவம் இடம்பெறும்.
ஆடினையே கண்ணா, ஆடினையே கண்ணா, ஆடினையே கண்ணா, ஆடினையே கண்ணா, ஆடினையே கண்ணா, பிருந்தாவனம் தனிலாடினையே கண்ணா, பிருந்தாவனம் தனிலாடினையே கண்ணா, பிருந்தாவனம் தனில் ஆனந்த ரசமய அற்புத நடனம் ஆடினையே கண்ணா, பிருந்தாவனம் தனில் ஆனந்த ரசமய அற்புத நடனம் ஆடினையே கண்ணா, பிருந்தாவனம் தனில் ஆனந்த ரசமய அற்புத நடனம் ஆடினையே கண்ணா, அற்புத நடனம் ஆடினையே கண்ணா, ஆடினையே கண்ணா, ஆடினையே கண்ணா, கண்ணா, கண்ணா.
எங்களுக்கு அந்த உழவை ஏற்படுத்தி எங்களுக்கு நெற்மணிகளை உருவாக்கி தந்த இயற்கைக்கு நன்றி செலுத்துகின்ற ஒரு விழாவாக நாங்கள் பார்க்கின்றோம். பொதுவாக தமிழர்கள் செறிந்து வாழுகின்ற பிரதேசங்களிலே எங்களுடைய அடையாளம், சம்பிரதாயம், வாழ்வியலை அடிப்படையாக வைத்து இந்த தைப்பொங்கல் எங்கள் வாழ்வியலிலே பிணைக்கப்பட்ட ஒரு விடயமாக காணப்படுகின்றது. பொதுவாக நாங்கள் பார்க்கின்ற போது ஆடியிலே தேடி விதை, ஆடி மாதத்திலே நாங்கள் வயலை உழுது நெல்லை விதைத்து அதன் அறுவடையாக மார்கழி தை மாத கால பகுதிகளிலே நாங்கள் நெற்மணிகளை எடுக்கின்றோம். அந்த நெற்மணிகளின் ஊடாக அந்த உழவுக்கு உதவி செய்த அத்தனை பேரையுமே நாங்கள் நன்றி உணர்வோடு பார்க்கின்றோம். பொதுவாக நன்றி உணர்வு என்பது திட்டமிட்டோ அல்லது பெற்றுக்கொள்வதோ அல்ல. நன்றி உணர்வு என்பது எங்களுடைய மனப்பாங்கோடு இணைப்பட்டதாக காணப்படுகிறது. அதால தான் நாங்கள் ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒவ்வொரு நிகழ்வையும் நாங்கள் ஒருங்கிணைக்கின்ற போது இறுதியிலே நன்றி பாராட்டுகின்றோம். ஏனென்றால் இந்த நன்றி உணர்வு என்பது மனிதராகிய எங்கள் ஒவ்வொருத்தருக்கும் எங்கள் மனப்பாங்கோடு பின்னி பிணைந்ததாக காணப்படுகின்றது. இந்த தைப்பொங்கலை பொறுத்தவரையிலே இந்தியாவிலே மிக சிறப்பாக கொண்டாடுவார்கள். இந்த பொங்கலை பொறுத்தவரையிலே ஒன்று போகி பொங்கல். போகி பொங்கலை பொறுத்தவரையில ஒவ்வொரு ஆண்டின் இறுதியில, அதாவது தமிழ்ல மார்கழியினுடைய இறுதி பகுதியில நாங்கள் செய்கிறது போகி பொங்கல். புதுமை பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற வகையிலே நாங்கள் பாவித்த விடயங்கள், எங்கள்கிட்ட இருக்கிற தீய பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் போகியில போக்காட்டி தைப்பொங்கல்ல புதிய புனைவாக அரிசி, எங்களோட புதிய எண்ணங்கள் எல்லாம் ரிவல்யூவேஷன், எங்களோட மாற்றங்கள் எல்லாம் கொண்டு வரது தைப்பொங்கல். பிரதுவார விஷயம் வந்து மாட்டுப்பொங்கல். அந்த உழவுக்கு எங்களுக்கு பங்களிப்பு செய்த அந்த கால்நடைகளை தெய்வமாக போற்றி பொங்கல் செய்கின்றோம். அடுத்த விடயம் காணும் பொங்கல். அதைத்தான் நாங்கள் இன்றைக்கு இங்கே செய்கிறோம், காணும் பொங்கல். போகி பொங்கல், பிறகு தைப்பொங்கல், நேற்று பட்டி பொங்கல், இன்று நாங்கள் செய்கிறதெல்லாம் காணும் பொங்கல். காணும் பொங்கல் என்றால் என்னென்னா, நாங்கள் எங்கள் உறவினர்கள், உற்றார்கள், மாணவர்கள், எங்களோட உத்தியோகத்தர் எல்லாரையும் கண்டு பிரசாதம் எல்லாம் செய்து அவர்களோடு பகிர்ந்து உண்டு செய்கிறதான் காணும் பொங்கல். பொதுவாக இந்த காணும் பொங்கல் வந்து எல்லா இடங்களும் இந்தியாவில் வெகு விமர்சையாக கொண்டாடுவார்கள். இலங்கையிலேயும் அது பரவி பரவி இன்று எல்லா இடத்திலையுமே செய்யப்படுகின்ற ஒரு விடயம். ஆகவே இந்த தைப்பொங்கலூடாக நாங்கள் இயற்கைக்கும் இயற்கையோடு இணைந்த எங்களுடைய ஐம்பூதங்களுக்கும் நன்றி பாராட்டி அந்த நிகழ்வை நாங்கள் செய்வது வழமை. இன்னொரு விடயம் நாங்கள் இதில் சொல்லிக்கொள்ள விடயம், இது எங்களுடைய சம்பிரதாயம். நாங்கள் எங்களுடைய காலப்போக்கிலே நாங்கள் கிராமம், நகரம் அல்லது மாநகரமாக நாங்கள் மாறிக்கொண்டிருக்கின்ற சூழ்நிலைகளிலே எங்களுடைய அபிலாஷைகள், எங்களுடைய சம்பிரதாயங்கள், எங்களுடைய விழுமியங்கள் எல்லாமே நாங்கள் இதனூடாகத்தான் ஏற்படுத்திக் கொள்கின்றோம். அந்த வகையிலே தான் இந்த Northern Uni இன்று இந்த தைப்பொங்கலை மாணவர் ஒன்றியத்தின் ஊடாக செய்கின்றோம். ஏனென்றால் எங்களுடைய கலாச்சாரம், சம்பிரதாயம், விழுமியங்கள் எங்களுடைய இளம் சந்தையினருக்கு எடுத்து சென்று அவர்கள் ஊடாக இந்த ஒரு வாழ்வியல் ஊடாக இந்த வாழ்வாதாரத்துக்கான ஒரு பங்களிப்பை செய்வதன் ஊடாக இந்த தைப்பொங்கலை நாங்கள் கொண்டாடுகின்றோம்.
இன்னும் பல்வேறுபட்ட கலை நிகழ்வுகள் இங்கே இடம்பெற காத்திருக்கிறது என்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை உங்களிடத்திலே விடுத்து, அடுத்த நிகழ்வாக நாங்கள் இன்னிசை காணுங்கள், இன்னிசை மழையிலே நாங்கள் நனைய காத்திருக்கிறோம். எனவே தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட பாடல்கள் என்றெல்லாம் உங்களை இசை மழையிலே நனைய வைக்க காத்திருக்கிறார்கள். அந்த வகையிலே முதலாவது பாடல் தற்போது இடம்பெற காத்திருக்கிறது.
வாராயோ வாராயோ காதல் புள்ள, பூவோடு பேசாத காற்றே இல்ல, ஏன் இந்த காதல் நேற்று என்ன நீயே சொல் மனமே. வாராயோ வாராயோ மோனாலிசா, பேசாமல் பேசுதே கண்கள் லேசா. நாள்தோறும் நான் உந்தன் காதல் ராசா, என்னோடே வா தினமே, என்னோடே வா.
நான் இதை சொல்லி ஆகணும். நீ அவ்வளவு அழகு. இங்க யாரும் இவ்வளவு அழகா இவ்வளவு அழகா பார்த்திருக்க மாட்டாங்க. நான் நல்லா இருக்கேன்.
பார்த்தேனே, பார்த்ததும் தோற்றேனே, சல்லடை கண்ணாக நெஞ்சம் புண்ணானதே. இத்தனை நாளாக உன்னை நான் பாராமல் எங்கு நான் போனேனோ, நாட்களும் வீணானதே. வானத்தில் நீ வெண்ணிலா, தேசத்தில் நான் தேவதா, இப்போதே என்னோடே வந்தால் என்ன, ஊர் பார்க்க ஒன்றாக சென்றால் என்ன?
The starting point, the individual. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் என்ற ஒரு கலை கலாச்சாரம் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சி ஒன்று. ஒவ்வொருடைய கலாச்சாரம் வந்து பின்பற்றப்பட வேண்டிய ஒன்று தான். என்றால் மதம் இனம் என்பதை தாண்டி வந்து எமக்கு புகட்டப்படுகின்ற பாடம் ஒன்று தான் வந்து எங்களோட வாழ்வியல். நான் சரியாக வாழ்வதற்கு இவ்வாறான விடயங்கள் வந்து இடம்பெறும். அதே நேரம் வந்து இந்த கொண்டாட்டங்கள் எல்லாம் வந்து கண்டிப்பாக தேவைதான். ஏன்னா நாங்கள் ஒற்றுமையாவதற்கு, நாம் ஒரு உணர்வுகளை பகிர்ந்து கொடுப்பதற்கும் உணவுகளை பகிர்ந்து கொடுப்பதற்கும் நாங்கள் மனிதராக வாழ்வதற்காக இப்படியான பண்டிகைகள் வந்து கண்டிப்பாக தேவை, விடுமுறைகள் தேவை, நிறைய விடயங்கள் தேவை. இந்த நிகழ்ச்சி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிக்க நம்புகிறேன். இன்னும் ஒரு வழிப்போக்கனை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் வழிப்போக்கன் ஜெர்மன். நன்றி, வணக்கம். Nature expected to understand the starting type.